நம்மெல்லாம் வந்து அதிகாலையில் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கணும். ஏன் தெரியுமா? நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ம மசூதி, தேவாலயம், இந்து இந்து மத கோயில் எல்லாத்துலேயும் பார்த்தா பாட்டு போட ஆரம்பிச்சிடுறாங்க. முஸ்லீம் வந்து தொழுகை நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து தேவாலயத்தில் பார்த்தா அவங்க ஏதாவது ஜெபம் பண்ணி பாட்டு போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒலி மாசு. அதனால் மாணவர்கள் மாணவ அதை கட்டுப்படுத்துறதுக்கு இங்கே அரசாங்கத்துக்கு அந்த இதெல்லாம் இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அரசாங்கம் ஈடுபடவே ஈடுபட கவலையே படாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை நாம தான் பாதுகா பாதுகாத்துக்கணும். நாம் நம்முடைய வேலையை செய்யணும், படிக்கணும். இப்போ நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இப்போ நான் அந்த வீடியோ போடுறது கூட நான் இரவு நேரத்தை தான் தேர்ந்தேன். இந்த மாதிரி நடு அதிகாலையில் ரெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சு வீடியோ போட வேண்டியிருக்கு. அப்படி போட ஏன்னா வந்து இதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு ஆகிட்டு அஞ்சு மணிக்கு பிறகு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கோயிலில் பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. விநாயகனே அப்படின்னு பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி படிக்கிற பசங்க இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கணும். எழுந்துட்டு ஒரு அஞ்சு மணிக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருங்க. ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ப நீங்கள் படிங்க. அதாவது இரவு ஒன்பது மணிக்கு படுத்துருங்க, ஒரு ரெண்டு மணிக்கு எழுந்துருங்க. இரவு ரெண்டு மணிக்கு எழுந்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் படிங்க, ஒரு அஞ்சரை வரைக்கும் கூட படிங்க. எப்போ அந்த கோயில்களில் பாட்டு போட ஆரம்பிச்சிடறாங்களோ அப்போ நீங்கள் படுத்து தூங்கிருங்க. தூங்கிட்டு ஒரு ஏழு மணிக்கு எழுந்துருங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை கடைபிடிக்கணும். இந்த சமூக சமூகத்தை திருத்த முடியல, நம்ம நம்முடைய புலம்பல்களை பதிவு பண்ணுறோம், அவ்வளோதான். அதே நேரத்தில் நம்ம சமூகத்தை ப குறை சொல்லிக்கிட்டு இந்த சமூகம் தான் காரணம்னு சொல்லிட்டு நம்ம வேலை செய்யாமல் போயிடக்கூடாது. நம்ம கடமையை நம்ம செய்யாமல் போயிடக்கூடாது. அதனால் நம்ம கடமையை செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நேரம் எது? இரவு இரண்டு மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். அப்போ சீக்கிரமாக தூங்கிடணும், ஒரு ஒம்பது மணிக்கு தூங்கிடணும். தூங்கிட்டால் இரவு இரண்டு மணிக்கு எழுந்திருக்கலாம், எளிதாக எழுந்திருக்கலாம். இரண்டு மணிலேருந்து ஒரு அஞ்சரை வரைக்கும் அல்லது ஒரு ஆறு மணி வரைக்கும், உங்கள் ஆறு மணி வரை, அது அஞ்சரைக்கே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடனே கோயிலில் பாட்டு போடு போட்டு போட்டு விடணும். நகர்ப்புறங்கள்லேயும் அப்படி தான். நகர்ப்புறங்களில் மசூதி, தேவாலயம், அது அதுக்குன்னு அது அதுக்குன்னு ஒரு உடனே ஒரு வாசகம், சுவிசேஷம், பைபிளில் எத்தனை வசனம் சொல்கிறாங்க அப்படின்னு மைக்கில் சொல்லிட வேண்டியது. மைக்கில் சொல்லி மணி ஐந்து மணி ஆகிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எழுப்பி விட வேண்டியது தான் அவங்களோட வேலை. எழுப்பி விட வேண்டியது, டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது, வேறு யாரும் படிச்சிடக்கூடாது, மாணவர்கள்லாம் யாரும் படிச்சிடக்கூடாது. இப்போ அங்கே பாருங்கள், பாட்டு போட்டாங்க பாருங்கள். இப்போ மணி அஞ்சரைன்னு நினைக்கிறேன், அஞ்சரை ஆகிப்போச்சு. நான் க ஒரு இரண்டு மணிக்கு எந்திரிச்சு, இரவு இரண்டு மணிக்கு எழுந்திரிச்சேன். இப்போ மணி அஞ்சரை ஆகிப்போச்சு. அங்கே பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்து கோயிலில். கரெக்டாக எழுந்துடுறாங்க. மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவே கெட்ட எண்ணம், ஒரு பொ ஒரு உலகத்தை பற்றின அறிவு இல்லை, நம்ம பண்ணுறது சரியாக தப்பான்னு அவங்களுக்கு தெரியல.
ஆ அப்போ அவங்கள நம்ம திருத்த முடியாது. இந்த அரசாங்கத்துக்கும் அதை பற்றி க அக்கறை கிடையாது. அப்போ நாம் என்ன பண்ணணும், நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம கடமையை நம்ம செய்ய விடாமல் செய்யாமல் போயிடக்கூடாது. அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அதிகாலையில் ரெண்டு மணிக்கு எழுந்துருங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம நன்றி கூட சொல்லலாம். நீங்கள்லாம் இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறதுனால தான் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் டிஸ்டர்ப் நீங்கள் வந்து இந்த மாதிரி பாட்டு போடாமல் எந்த வித இடையூறும் செய்யாமல் இருந்தால் ஒருவேளை நாங்கள் அந்த அஞ்சு மணிக்கு கூட எழுந்திருப்போம். இப்போ நீங்கள் நான் ரெண்டு மணிக்கு எழுந்து எங்கள் வேலையை நாங்கள் செய்கிறதுக்கு இவங்களும் ஒரு காரணமாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லி அந்த விஷயத்தை அந்த பஞ்ச அந்த விஷயத்தில் நம்ம மனசை கொஞ்சம் சாந்தப்படுத்துறதுக்கு அது ஒரு வழியாக அப்படி வச்சுக்கணும். அதனால் அவ்வளோ ஒலி மாசு பாருங்கள், பாட்டு போட்டு கேட்குதா அந்த பாட்டு உங்களுக்கு? பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலேருந்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அப்போ அது பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூட பசங்கள்லாம் எப்படி படிப்பாங்க காலையில் எழுந்திரிச்சு? இப்போ நான் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கிறேன், சரி எனக்கு தெரியுது கொஞ்சம் வயசு பெரியவங்களாகிட்டோம், நம்ம உலக விவரம் தெரியுது, ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கிறோம். சின்ன பசங்க ஆடி ஓடி விளையாடுறவங்க களைச்சி போய் தூங்குவாங்க. அவங்கள போய் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்க முடியுமா? ம் அது சரி, அவங்க அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் தூங்குறாங்கன்னு வச்சுக்கோ. தூங்கி முழிச்சா இவங்க பாட்டு போட்டு விட்டுறாங்க. அப்போது அவங்க வந்து பாட்டு போட்டு அந்த பசங்க எப்படி படிப்பாங்க? காலையிலே மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடும். அதன் பிறகு அவங்க படிப்பு க்ளோஸ், அதுக்கப்புறம் எதுவுமே புரியாது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நாட்டு மக்களை முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க. ஒருத்தரை படிக்காதன்னு சொல்கிறது, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகாதன்னு சொல்கிறது எவ்வளோ மோசமான விஷயம். அதற்கு இணையானது இந்த மாதிரி ஒலி மாசு செய்கிறது, ஒலி மா பாட்டை போட்டு விட்டுறது கோயில்களில். அதற்கு இணையானது நீ படிக்காத பள்ளி, நீ எதுக்கு படிக்கிற, புத்தகத்தை கொடுத்தாச்சு, பள்ளிக்கூடத்துக்கும் போகணுன்னு சொல்லியாச்சு, ஆனால் நீ படிக்கக்கூடாது, நீ எப்படி படிப்பேன்னு நான் பார்த்துட்றேன். அப்படிங்க நிறைய விஷயம் இருக்குது. பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாலே உன் கையில் புத்தகம் இருந்துட்டாலே நீ படிச்சிட முடியாது. ஆங்கில வழி கல்வி நீ படிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் ஆங்கில வழி கல்வி. அவ்வளோ ஈஸியாக எப்படி படிச்சிட்றேன்னு பார்த்துட்றேன், அதுக்காக தான் ஆங்கில வழி கல்வி. அப்படியே நீ படிக்கிறியா, ஒன்றே நான் படிக்க விட மாட்டேன். படி படிக்கிற வழக்கத்தை, புத்தகத்தை வாசிக்கிற வழக்கத்தை இங்கே இல்லாமல் போனதுக்கு இது போன்ற இடையூறுகள் ஒரு காரணம். ஓ அப்படியே நீ படிக்கிறியா? ஒரு சிலர் அப்பவும் படிப்பாங்க, ஆங்கில மீடியமாக இருந்தாலும் நான் படிப்பேன் அப்படின்னு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது தமிழ் மீடியம் யாராவது படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போவும் இந்த பாட்டை போட்டு விடு, இப்போ எப்படி படிக்கிறேன்னு பார்ப்போம். எப்படி படிக்க முடியும்? பாட்டு போட்டு விடும்போது எப்படி படிக்க முடியும்? அதை தான் கவனிப்பீங்க, அந்த பாட்டில் உள்ள வரிகளை தான் கவனிப்பீங்க. உங்கள் கவனமே சிதைச்சு போயிடும். மக்களை முன்னேற விடாமல் தடுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ பெரிய பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சரி வீட்டில் வெளியே உள்ள சவுண்டெல்லாம் உள்ளே வராத மாதிரி வீட்டை செட்டப் பண்ணுவாங்க. எல்லாராலையும் அது முடியுமா? இப்போ எனக்கு இங்கேருந்து பாட்டு கேட்குது, நான் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, வெளியே சவுண்ட் ப்ரூஃப் அதுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணால் தான் வெளியில் உள்ள சவுண்டெல்லாம் உள்ளே கேட்காத மாதிரி நான் பண்ண முடியும்.
அப்படி பண்ணால் மட்டும்தான் அப்போ நான் எப்போ வேணாலும் நான் வந்து என் கடமைகளை செய்ய முடியும். ஒரு புத்தகம் படிக்கலாம், புத்தகம் படிக்கலாம், வீடியோ போடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். புத்தகம் படிக்கிறது ரொம்ப முக்கியமானதாச்சே. புத்தகம் படித்தனால தானே இந்த உலகமே உருவாக்கி வச்சுருக்காங்க. புத்தகம் படிக்காமல் நம்ம எப்படி முன்னேற முடியும்? புத்தகத்தை படிச்சிடக்கூடாது, முன்னேறக்கூடாது என்பதற்காகவே இந்த மாதிரி பாட்டு போடுறாங்க. அதனால் இந்த மதம் என்பது ஏன் அந்த மதத்துக்கு எதிராக பேசுகிறாங்க தெரியுமா? அது பல்வேறு வகையில் பிறரை இடையூறு செய்வது தான் அந்த மதத்தோட வேலை. இந்த மதம் என்பது பிறரை அழிப்பது, முன்னேற விடாமல் செய்வது, பிறரை இடையூறு செய்வது. அதனால தான் இந்த மதத்துக்கு எதிராக ஏன் எங்கள் நம்பிக்கை, நாங்கள் வந்து கடவுளை கும்பிட்றதுனால உங்களுக்கு என்ன கெட்டு போச்சு அப்படின்னா, அது எங்கள் மற்றவங்களை இவ்வளோ பேரை பாதிக்குது, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் என் நீ போடுற பாட்டு என்ன டிஸ்டர்ப் பண்ணுது, என் வேலையை செய்ய விடாமல் பண்ணுது. இப்படி தான் மத நம்பிக்கைகள் பிறரை இடையூறு செய்கிறது. ஒரு மத நம்பிக்கை இன்னொரு மதத்தை இடையூறு செய்கிறது. மதங்களோடு மதங்களை மதமற்றவர்களின் மதமற்றவர்களை இடையூறு செய்கிறது. மதத்து மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது, ஆனால் இந்து மதமும் எல்லா மதமும் என்னை இடையூறு செய்கிறது. அதனால தான் அந்த மதத்துக்கு எதிராக பேச வேண்டிய அவசியமே வருது. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. யாரையும் படிக்க விடாம இந்த ஏரியாவிலே எவனும் படிச்சுவிட மாட்டான். அந்த வேலையை தான் அந்த தினசரி காலையில் அஞ்சு மணிக்கு பொழப்புன்னு நினச்சி இதை நினச்சி எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பாட்டை போட்டு விட்டுறான். அதுக்கு பதிலாக வேறு எதாவது பண்ணால் நீ முன்னேறலாம். பாட்டு போட்டுட்டா நீ முன்னேறிடுவியா? கா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நீ பாட்டை போட்டு விட்டுட்டா நீ முன்னேறிடுவியா? சாமி பாட்டை போட்டு விட்டா எப்படி முன்னேறுவ நீ? இதுதான் மத மூட நம்பிக்கைங்கிறது. வந்து எதையும் செய்யாமல் கடவுளை கும்பிட்டுட்டா பாட்டு போட்டு விட்டா நீ முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த சோம்பேறித்தனமான குறுக்கோழி சிந்தனை தான் இந்த மத மூட நம்பிக்கை என்பது. சோம்பேறித்தனமான ஒரு சிந்தனை என்பது. இந்த சாதியில் பிறந்துவிட்டால், உயர்ந்த சாதியில் பிறந்துவிட்டால் நான் உயர்ந்தவனாகவே பிறக்கிறேன், நீ தாழ்ந்த சாதியில் பிறந்தால் தாழ்ந்தவராகவே பிறக்கிறாய். எதையும் செய்யலை, ஆனால் நீ உயர்ந்தவராயிட்ட, ஏன்னா நான் உயர்ந்த சாதியில் பிறந்தேன். இந்த சோம்பேறித்தனமான சிந்தனை தான் மத சாதி மூட நம்பிக்கைகள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மதம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. கிருமி, ம மனிதர்களை முன்னேற விடாமல் செய்கிற ஒரு கிருமி மதங்கள் அனைத்தும்.